ஒரு ஆள், ஒரு பையன் ஒரு நல்லது பண்ணுறான் அப்படின்னா ஒன்று அவனுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், இல்லை ஒதுங்கி நின்று உன்னுடைய வெறுப்பை வந்து போயிட்டு எதனா நெருப்புலையோ எங்கேயோ செவுத்துலையோ முட்டிக்கிட்டு தீர்த்துங்க. இந்த நல்லது பண்ணுறவனை போயிட்டு குடைச்சல் கொடுத்துக்கிட்டு அவனை போயிட்டு திட்டிக்கிட்டு அவனை எப்படியாவது அவனுக்கு மன உளைச்சல் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா கடவுள் உங்களை நிம்மதியாகவே இருக்க விட மாட்டார். இது வந்து பாலாவுடைய வயித்தெரிச்சல் மட்டுமே கிடையாது. இது வந்து பல பேர் அவனால் சாப்பிட்றாங்க பாருங்கள், அது எல்லாத்தையும் நீங்கள் தடுக்கிறீங்கன்னு அர்த்தம். பல பேருக்கு போகிற ஹெல்ப் எல்லாத்தையும் நீங்கள் தடுக்கிறீங்க. உங்களால் கொடுக்க முடியாது, அவன் பண்ணுற ஹெல்ப்பு உங்கள் யாராலையுமே கொடுக்க முடியாது. அப்படிப்பட்ட ஆளை நீங்கள் தடுத்துட்டீங்கன்னா பிற்காலத்தில் நீங்களே வருத்தப்படுவீங்க, என்னடா நம்ம இப்படிப்பட்ட ஒரு நல்ல ஆளை தடுத்துட்டோமே அப்படின்ட்டு. முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அந்த மாதிரி ஆட்கள்லாம் இப்போ இருக்கிறது ரொம்ப கம்மி. ஒரு ஆளுக்கு ஒரு வேளை உணவு வாங்கி தரது பெரும் விஷயம். பசியோடு உட்காந்துருப்பாங்க எவ்வளோ பேர். அந்த உணவு கிடைக்கும் போது அவன் கடவுளேன்னு சொல்லி காலை தொட்டு தான் கும்பிடுவான். ஓகேவா? பசியில் இருக்கிறவனுக்கு மட்டும்தான் அந்த வழி தெரியும். உமாபதி சொல்கிறாரு, அவன்கிட்ட போய் ஒருத்தங்கிட்ட போய் பாலா காசு கொடுக்குறாரு, அவன் அப்படியே அந்த வயசான ஆள் அவன் காலை தொட்டு கும்பிட்றான் அப்படின்ட்டு. ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஆள் இல்லைங்க. ஓலை வீட்டில் இன்றைக்கும் எவ்வளோ பேர் ஒழுகுறாங்க. கவர்மெண்ட் 5000 10,000 கொடுக்குதுன்னா அது கவர்மெண்ட்டு வந்து கொடுக்கணுன்னா வந்து நம்ம வரி காசை வசூலித்து அதில் வந்து கொடுக்குறாங்க. பாலா கொடுக்குறது மட்டும் பெருசாக தெரியுது, கவர்மெண்ட் வந்து கொடுக்கறது தெரியல அப்படின்னு சொல்கிறாரு உமாபதி. உண்மை எல்லாருக்குமே சேர்த்து சொல்கிறேன், நல்லது யார் பண்ணாலுமே அது வந்து பெருசாக தான் பேசப்படும். ஓகேவா? அதை வச்சு திருடி பொழைக்கணும், அதை வச்சு தனக்கு, அதாவது நான் 10 பேருக்கு ஹெல்ப் பண்ணிவிட்டு அந்த காசை அந்த நல்ல பேரை வந்து நான் எடுத்துக்கணும்னு நினச்சி வரவன் விஷம்தான். அவனுக்கு வந்து கடவுள் தண்டனை கொடுப்பாரு. ஆனால் பாலா வந்து என்னை பொறுத்த வரைக்கும், நான் பார்த்த வரைக்கும், நானும் ஓரளவுக்கு ரிசர்ச் பண்ணுறவன் தான், நானும் ஓரளவுக்கு உன்னிப்பாக பார்க்குறவன் தான். பாலா வந்து இன்றைக்கும் சொல்லியிருக்கா போல் பப்ளிக்காகவே, நான் வந்து யாருக்கிட்டேயும் காசு வாங்கலை, யாருக்கிட்டேயும் காசு வாங்கலை, நான் என் சொந்த காசை வந்து பண்ணுறேன் அப்படின்ட்டு. ஏன் பாலா மேலே தப்பு இருந்தால் அந்த மாதிரி சொல்ல முடியாது? யாருன்னா ஒரு ஆள் நிரூபிக்கலாமே. நான் வந்து பாலாக்கு இவ்வளோ காசு கொடுத்துருக்கேன், அவன் வாங்கிட்டு இல்லைன்னு சொல்கிறான், அவன் மட்டும் பண்ணான்னு சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லலாமே. ஏன் காசு கொடுத்தவங்க யாருன்னா இருந்தால் கண்டிப்பாக சொல்லலாம். இல்லை அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்காக தெரியும், என் கூட இருந்தவர் கொடுத்தாரு அப்படின்ட்டு. அப்போ அவ்வளோ அக்யூரேட்டாக அவன் சொல்கிறான்னா அவன் சம்பாரித்து அவ்வளோ கௌரவமாக வந்து செலவு பண்ணிகிட்டு இருக்கான். ஃபஸ்ட்டு இந்த ஒரு சராசரி மக்களுடைய நிலைமை என்ன தெரியுமா? நம்ம கூட இருக்கிறவன் ஒரு படி நல்ல பேர் வாங்கிட்டாலோ இல்லை ஒரு படி நல்லா இருந்துட்டாலோ இந்த கூட இருக்கிறவங்க எல்லாருக்குமே ஆட்டோமேட்டிக்காகவே வயிற்றுச்சல் ஜாஸ்தியாக வந்துடும். அந்த வயிற்றுச்சல் ஜாஸ்தியாக வரத்த எப்படி காட்டணும்னு தெரியாமல் ரொம்ப போட்டு எல்லாரையுமே அடிப்பாங்க. அந்த மாதிரி தான் இவனுக்கு போட்டு பாலாவுக்கு போட்டு ரொம்ப குடைச்சல் கொடுக்குறாங்க. நான் பாலாவுக்கு வந்து சொல்லிக்க ஆசைப்படுறது ஒன்றே ஒன்று தான், யார் என்ன பேசினாலும் அதை பற்றி நீங்கள் கவலையப்படாதீங்க. கடவுள் இருக்கார். நீங்கள் வந்து ஏழையோடைய கண்ணீரை துடைக்கணும்னு வந்தவங்க. அன்னை தெரசாவே இந்த காலத்தில் வந்தாலும் அன்னை தெரசாவே விமர்சனம் பண்ணுவாங்க. அந்த மாதிரி காலமாக ஆகிப்போச்சு.